அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது காய கல்ப்ப rasamani. இதுவரைக்குமே நம்ம rasamani பத்தி நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம். இந்த பகுதியில கொடுக்கப்பட்டுள்ள rasamani ரொம்ப ரொம்ப சுலபமானது, அதே சமயத்துல ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூட. இது எல்லா நாளையும் செய்யக்கூடியதும் ஒன்னா இருக்கும். உங்களுக்கு rasamani பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதவங்க முன்பகுதியில உங்களுக்கு rasamani பத்தி நிறைய வீடியோஸ் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டீங்கன்னா இந்த பகுதி உங்களுக்கு சுலபமா இருக்கும். பிறகு நீங்களாவே ஒரு ஈஸியான rasamani உங்களாலே செய்ய முடியும். அதுவும் சக்தி வாய்ந்த rasamani உங்களால செய்ய முடியும். முதல்ல நீங்க லிங்கத்துல இருந்து பாதரசத்தை பிரிச்சு எடுங்க. பிரிச்சு எடுத்த பாதரசத்தை நல்லா சுத்தி பண்ணணும். பதினெட்டு வகையான மூலிகைகளை கொண்டு சுத்தி பண்ணுங்க. சுத்தி பண்ண பிறகு அந்த பாதரசத்துக்கு நீங்க உயிர் கொடுக்கணும். அது உயிர் கொடுத்த பிறகு அதுக்கு உயிர் வந்துருச்சான்னு பாத்துக்கிறதுக்கு நீங்க நெருப்புல காமிச்சீங்கன்னா அது புகையாம இருக்கும். இப்ப சொன்ன முறைகள் எல்லாமே உங்களுக்கு முன்பகுதியிலே கொடுத்துருக்கு. அது போல உயிருள்ள பாதரசத்தை எடுத்து கொண்டு வந்து அந்த பாதரசத்துக்கு கரு ஊமத்தை செடியோட சாறு எல்லா மூலிகைகளுக்கும் முறைப்படி நீங்க காப்பு கட்டணும். அதாவது ஒவ்வொரு செடி நீங்க எடுக்கும் போதும் அந்த அத்தனை செடிக்குமே நீங்க முறைப்படி காப்பு கட்டி அதை பயன்படுத்தணும். காப்பு கட்டின செடிகள் மட்டும்தான் அதுக்கு சக்தி இருக்கு. அதோட rasamani பண்ணா மட்டும்தான் அது பயன் உங்களுக்கு கொடுக்கும். முதல்ல நீங்க கரு ஊமத்தை செடியை கொண்டு வந்து அதோட சாறு எடுத்து அந்த பாதரசத்துக்கு நீங்க ரெண்டரை மணி நேரம் சுருக்கு கொடுக்கணும். ரெண்டரை மணி நேரம் நீங்க சுருக்கு கொடுக்கும்போது அந்த பாதரசம் ஒரு வெண்ணெய் பக்கத்துல உங்களுக்கு வந்து நிக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு கருந்துளசி, கருந்துளசியால நீங்க ஒரு மணி நேரம் அதுக்கு சுருக்கு கொடுக்கணும். அது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க ஒரு நல்ல சுத்தமான தண்ணியில அதை கழுவின பிறகு அதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாதரசம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்ட் மணியாவே மாறி இருக்கும். அதன் பிறகு கரு நொச்சி இலை, கரு நொச்சி இலையோட சாத்தாலையும் நீங்க அதுக்கு சுருக்கு கொடுக்கணும். ஒரு மணி நேரம் நீங்க அதுக்கு சுருக்கு கொடுத்த பிறகு அதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது டு எண்பது பர்சன்ட் அது மணியா மாறி இருக்கும். பிறகு அதை எடுத்து ஒரு வெள்ளை துணியில போட்டு பிழிஞ்சிங்கன்னா அது முழுசா உங்களுக்கு மணியா இருக்கும். அதுல ஒரு குச்சை சொருகிட்டு ஒரு பானை தண்ணியில அதை போட்டு வச்சிருங்க. அது போட்ட பிறகு எக்காரணத்தை கொண்டும் அந்த பானையோட தண்ணி மூன்று நாட்கள் ஆடாம அசையாம அப்படியே வச்சிருங்க. மூணு நாட்கு அப்புறம் நீங்க அதை எடுத்து பார்க்கும்போது அந்த rasamani முழுமையான முழுமை பெற்ற ஒரு ரசமணியா உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு தினமும் நீங்க ஒவ்வொரு மூலிகையால சாரணை கொடுக்கணும். தினமும் நீங்க ஒவ்வொரு மூலிகையால நீங்க அதுக்கு புடம் கொடுக்கணும். அந்த மூலிகை உங்களுக்கு கருநொச்சி கருத்துளசி மட்டும்தான். முதல் நாள் நீங்க கரு நொச்சியில பத்து வெரைட்டி போட்டு நீங்க அதுக்கு புடம் போடுங்க. அடுத்த நாள் கரு துளசியில பத்து வெரைட்டியில புடம் போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைனாலும் ஏழு ஏழு தடவை நீங்க புடம் போட்ட பிறகு அந்த ரசமணிக்கு நீங்க சிவ மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். அதாவது சிவ மந்திரமும் உங்களுக்கு சிவாய நம, ஓம் சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க நூற்றி எட்டு முறை அந்த ம மணிக்கு நீங்க டெய்லி சொல்லணும். அது போல நீங்க இருபத்தி ஏழு நாள் சொன்ன பிறகு அந்த மணியை ஒரு முழு நாள் பால்ல போட்டு அந்த பாலை எடுத்து நீங்க குடிச்சிருங்க.
அதன் பிறகு நீங்க தினமும் சுடுற பால்ல அந்த மணியை ஒரு ஒரு மணி நேரம் போட்டு அந்த பாலை குடிச்சிட்டு வரனால உங்க உடம்புல வரக்கூடிய எல்லா விதமான நோய்களுமே குணமாக ஆரம்பிக்கும். நம்மளோட உடம்புல நோய்களே வராது. அதன் பிறகு நமக்கு சீக்கிரமாக நம்மளுடைய பிராணன் மேல ஏற ஆரம்பிக்கும். அதாவது நமக்கு vasiyogam கை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த மணி உங்களுக்கு தொழில் வசியம், ஜன வசியம், ஏவல் பில்லி சூனியம் எல்லாத்துல இருந்து நம்மளை காப்பாற்ற ஆரம்பிக்கும். நம்மளுடைய தோற்றம், அதாவது இப்ப நீங்க ஒரு முப்பது வயசு தோட்டத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க பாக்குறதுக்கு அறுபது வயசு ஆனாலுமே ஒரு முப்பது வயசு தோட்டத்தோட தான் நீங்க காணப்படுவீங்க. உங்களோட செல்ஸ் எல்லாமே ரொம்ப வேகமா ரெனியூவல் ஆக ஆரம்பிக்கும். அதனால நீங்க எப்பயுமே இளமையோட காணப்படுவீங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த காயக்கல்ப ரசமணியா உங்களுக்கு செயல்படும். இது ரொம்ப சுலபமான ஒன்றுதான். மூலிகைகள் நீங்க எங்கேயாவது மலை இருந்துச்சுன்னா அந்த மலையில வாழ்ற மக்கள் கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு மூலிகை எடுத்து தருவாங்க. அந்த மூலிகைக்கு நீங்க அவங்க முறைப்படி காப்பு கட்டினாங்கன்னு பாத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்க சாப நிவர்த்தி மந்திரமும் உயிர் கொடுக்கிற மந்திரமும் சொன்ன பிறகு அதை பயன்படுத்திக்கோங்க. மிக்க நன்றி.